நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி முக்கியமாக யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர்களுக்காகவும் எஸ்பெஷலாக இளைய சமுதாயத்தினருக்காகவும் தான். ஸோ இந்த காணொலி குறித்த உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த காணொலி பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இதை லைக் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி காலகட்டத்தில் மணி மேனேஜ்மெண்ட், அதாவது பண நிர்வாகம் என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு காலம் வரைக்கும் பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும்தான் சமூகத்தில் மிகப்பெரிய சவாலாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பணத்தை ஈஸியாக சம்பாதிச்சாலும் கூட அதை எப்படி செலவு செய்கிறதுன்னு தெரியாமல், அதை எப்படி சேமிக்கிறதுன்னு தெரியாமல் பெரும்பாலான இளைஞர்கள் பண நிர்வாகத்தில் தோல்வி அடையக்கூடிய சூழல் தான் இருந்துட்டு வருது. அப்போது வானத்திலேருந்து குதிக்கிறது போல் உடனே பண நிர்வாகத்தை பற்றி கற்றுக்கிட்டு அதை வாழ்க்கையில் உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுற அளவுக்கு இது எளிதான விஷயமானு பார்த்தீங்கன்னா நிச்சயம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இதை எளிதாக உங்களுக்கு விளக்கணும்னா ஒரு மாட்டு வண்டியில் இருக்கக்கூடிய ரெண்டு மாடுகளை உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இப்போது காட்டில் மேயக்கூடிய ரெண்டு மாடுகளை பிடிச்சிட்டு வந்து அதை மாட்டு வண்டியில் கட்டினா என்ன ஆகும்? ரெண்டு மாடுகளும் ஆளுக்கு ஒரு பக்கமாக வண்டியை இழுத்துட்டு போய் வண்டியை கவுத்து விட்டுரும். அப்போது மாடுகளை சின்ன இளங்கன்றுலேருந்து டியூன் பண்ணி பயிற்சி கொடுத்தா மட்டும்தான் வண்டிகளுக்கு மாடுகளை பழக்கப்படுத்த முடியும். உதாரணத்துக்கு மாட்டு வண்டிக்காரு ரெண்டு மாட்டு கயிறையும் பிடிச்சி இழுத்தா வண்டி நிற்கணும். இடதுபுற மாட்டோட கயிறை மட்டும் பிடிச்சி இழுத்தா வண்டி இடதுபுறம் திரும்பணும். வலதுபுற மாட்டோட கயிறை மட்டும் பிடிச்சி இழுத்தா வண்டி வலதுபுறம் திரும்பணும். இப்படி படிப்படியாக மாடுகளுக்கு சின்ன இளங்கன்றுலேருந்து பயிற்சி கொடுத்தா மட்டும்தான் வண்டி மாடுகளை பழக்க முடியும். அதை விட்டுட்டு காட்டில் மேயக்கூடிய பெரிய மாடுகளை பிடிச்சிட்டு வந்து அதை பயிற்சி கொடுத்து வண்டிக்கு பயன்படுத்த நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த மாடும் எதையுமே கற்றுக்க முடியாமல் மாட்டு வண்டி தறிகட்டு ஓடி கவிழ்ந்து விட வாய்ப்பு இருக்குது. அப்போது இதே போல தான் சின்ன வயசுலேருந்தே சேமிப்பு பற்றியும் பணத்தை எப்படி ஆரோக்கியமாக செலவு செய்வது என்பது பற்றியும் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனால் இங்கே மிகப்பெரிய சிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பெற்றோர்களுக்கே பண சேமிப்பு பண செலவினம் பற்றிய புரிதல் இல்லாமல் இருப்பதால் அவங்க தங்களோட குழந்தைகளுக்கு சேமிப்பு செலவினம் பற்றி கற்றுக் கொடுக்காமலே விட்டுடுறாங்க. அப்படி இருந்தும் கூட நூறு குழந்தைகளில் முப்பது குழந்தைகள் தாங்களாகவே சுய முயற்சியால் சேமிப்பு செலவினம் பற்றி கற்றுக்கிட்டு அதை வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணுறாங்க. ஆனால் மீதமுள்ள எழுபது குழந்தைகள் கடைசி வரைக்கும் சேமிப்பு மற்றும் செலவினம் பற்றியே கற்றுக்காமலேயே வாழ்க்கையை நகர்த்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது இங்கே பெற்றோர்கள் தங்களோட குழந்தைகளுக்கு சேமிப்பு பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டிய பழக்க வழக்கங்கள் என்னன்னு முதல்ல பார்ப்போம். பொதுவாக குழந்தைகளோட வயது அடிப்படையில் அவர்களுடைய சேமிப்பு பழக்க வழக்கங்களும் உளவியல் ரீதியாக மாறுபட்டு இருப்பதால் பள்ளி மாணவர்கள் ஆரம்பித்து கல்லூரி பயிலும் மாணவர்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு மூன்று விதமான சேமிப்பு பழக்க வழக்கங்களை நாங்கள் சொல்லித்தர போகிறேன். இதில் முதல் வகை சேமிப்பு பழக்கம் யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் பத்து வயது வரை உள்ள குழந்தைகளுக்காக தான். இந்த வயது குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டிய மிக முக்கிய சேமிப்பு பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழங்காலத்திலிருந்து பின்பற்றக்கூடிய உண்டியல்ல காசு சேமிக்கும் பழக்கம் தான். நீங்கள் நினைக்கிறது போல உண்டியல்ல காசு சேமிக்கும் பழக்கம் சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இந்த பழக்கத்தால் குழந்தைகளுக்கு சேமிப்பு பற்றிய புரிதல் என்பது மிகப்பெரிய அளவில் கிடைக்குது. மேலும் இந்த வகை சேமிப்புல பெற்றோர்கள் தினந்தோறும் ஒரு ரூபாய் அல்லது இரண்டு ரூபாய் நாணயங்களை தங்களோட குழந்தைகளுக்கு கொடுத்து அவர்கள் கைகளாலேயே உண்டியல்ல போட வைக்கணும். இந்த இடத்துல நாம் எதுக்காக குழந்தைகளுக்கு ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் நாணயங்களை மட்டுமே கொடுத்து சேமிக்க சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா நாம் முதல்ல குழந்தைகளுக்கு ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் நாணயங்களும் மதிப்பு புரிய வைக்கணும். மேலும் ஒவ்வொரு ரூபாயாக சேமிப்பது எவ்வளவு கடினம் என்பதையும் அவர்களுக்கு புரிய வைப்பதற்காக தான் இந்த யுக்தியை நம்ம பயன்படுத்துகிறோம். மேலும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அந்த உண்டியலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாணயங்களையும் வெளியே எடுத்து அதை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி குழந்தைகளுக்கு முன்னாடி காட்சிப்படுத்துங்க. அதன் பிறகாக அதில் கிடைக்கக்கூடிய இருநூறு முதல் முந்நூறு ரூபாய் மதிப்பிலான நாணயங்களை பயன்படுத்தி ஏதாச்சும் ஒரு வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குங்க. அந்த பொருளை குழந்தையினுடைய பார்வை படும்படியான இடத்துல வச்சு அடுத்த சேமிப்பை குழந்தையை துவங்க சொல்லுங்க. நான் ஏன் குழந்தைகள் பார்வை படும்படியான இடத்துல வைக்க சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேமிப்பால தான் இந்த பொருள் வாங்கப்பட்டிருக்குன்னு ஒரு மகிழ்ச்சியானது குழந்தைகளுக்கு ஏற்படும். இதனால குழந்தைகள் தங்களுடைய அடுத்தடுத்த சேமிப்புகளை உற்சாகத்தோட மேற்கொள்வார்கள் என்பதால தான். இதுல ரெண்டாவது வகை சேமிப்பு வழக்கம் யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு வயது முதல் பதினேழு வயதிலான குழந்தைகளுக்காக தான். இந்த வயது குழந்தைகளுக்கு நான் நிச்சயமாக உண்டியல்ல காசு சேமிக்கும் பழக்கத்தை ஒருபோதும் நான் பரிந்துரைப்பது கிடையாது. அதற்கு மாற்றாக இங்கே நான் பரிந்துரைக்க போகும் சேமிப்பு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சல் வழி சேமிப்பு தான். அதாவது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் அந்த குழந்தையினுடைய பெயரில் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் எப்படி சேவிங்ஸ் பண்ண போகிறோம் என்பதை பற்றி தான் இதில் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். மேலும் இந்த வயது குழந்தைகளுக்கு நான் எதுக்காக உண்டியல் வகை சேமிப்பை பரிந்துரைக்க மாட்டேன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த வயது குழந்தைகள் உளவியல் ரீதியாக பணத்தை தானாகவே செலவு செய்யும் அளவிற்கு திறன் பெற்றிருப்பதால் உண்டியல் வகை சேமிப்புக்கு இவர்கள் அனுமதிக்கும் பட்சத்தில் சில குழந்தைகள் உண்டியல் சேமிப்பானது அதன் ஆறு மாத கால இலக்கை எட்டுவதற்கு முன்பாகவே அதை தங்களோட சுய தேவைக்கு பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ அதன் காரணமாக தான் நான் அஞ்சல் சேமிப்பை இந்த வயது குழந்தைகளுக்கு பரிந்துரைக்கிறேன். சரி, இந்த அஞ்சல் சேமிப்பில் குழந்தைகளை எப்படி சேமிக்க வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ரூபாய் நூறு முதல் ஐநூறு ரூபாய் வரையிலான பணத்தை வாரம் ஒரு முறை குழந்தைகளை தங்கள் கூடவே கூட்டி கொண்டு போய் அஞ்சல் சேமிப்பு புத்தகத்தில் வரவு வச்சு தொடர்ச்சியாக ஆறு மாத காலம் சேமிக்கணும். அதுக்கப்புறம் அந்த அஞ்சல் சேமிப்பில் இருக்கக்கூடிய பணத்தின் அளவை பொறுத்து அந்த பணத்தை தங்கத்திலோ அல்லது வெள்ளியிலோ முதலீடு பண்ணுங்க. இப்படி நீங்கள் தங்கத்தையோ வெள்ளியோ வாங்குறதுக்கு கடைக்கு போகும்போது கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளும் கூடவே கூட்டிட்டு போங்க. எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அப்போதான் குழந்தைகளுக்கு தன்னுடைய சேமிப்புல இருந்து தான் இந்த தங்கமோ அல்லது வெள்ளியோ வாங்கப்பட்டிருக்குன்னு மனசுல ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். இதனால அந்த குழந்தை தன்னுடைய அடுத்த கட்ட சேமிப்பை உற்சாகத்தோடு நிச்சயமாக தொடங்கும். மேலும் இந்த இடத்துல பெற்றோர்களுக்கு நான் முன்வைக்கின்ற கோரிக்கை ஒன்றே ஒன்று மட்டும்தான். முடிஞ்ச வரைக்கும் ஆபரண தங்கத்தையோ ஆபரண வெள்ளியோ வாங்குறதை தவிர்த்துட்டு அதற்கு பதிலாக கடைகளில் விற்கக்கூடிய தங்க காசுலையும் வெள்ளி காசுலையும் மட்டும் முதலீடு பண்ணுங்க. ஏன்னா ஆபரண தங்கத்தையோ ஆபரண வெள்ளியோ வாங்குனீங்கன்னா எதிர்காலத்தில் உங்கள் குழந்தைகளுக்கு ஆபரண நகையாக வாங்குவதற்காக கடைகளில் இந்த நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது அதில் செய்கூலி, சேதாரம், எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ அப்படி இப்படின்னு ஏராளமான இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆகையால் வாங்கும்போது தங்க காசாகவோ அல்லது வெள்ளி காசாகவோ வாங்குனீங்கன்னா எதிர்காலத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆபரண தங்கம் வாங்கும்போது அதில் மிகப்பெரிய இழப்பு ஏற்படாது. மேலும் ஒரு சில பெற்றோர்கள் நினைக்கலாம், ஆறு மாத சேமிப்பால் எங்களால் அதிகபட்சம் ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் சேமிக்க முடியுது, அதை வச்சுக்கிட்டு நான் எங்கே தங்கத்தில் முதலீடு பண்ணுறதுன்னு யோசிக்கலாம். நீங்கள் யோசிக்கிறதுக்கு இதில் எதுவுமே கிடையாது. உங்களால் தங்கத்தில் முதலீடு பண்ண முடிஞ்சால் தங்கத்தில் பண்ணுங்க, இல்லையா குறைந்தபட்சம் வெள்ளியிலையாவது முதலீடு பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு தங்கத்திற்கு இணையாக வெள்ளியினுடைய மதிப்பும் தினந்தோறும் ஏற்றம் அடைஞ்சிட்டு தான் இருக்குது.
இந்த இடத்துல பெற்றோர்களுக்கு இன்னொரு சந்தேகம் கூட எழலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன நீங்கள் முதல் சேமிப்பு வகையில் குழந்தைகளுக்கு வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி கொடுத்து அதை அவங்க கண்ணில் படும் மாதிரியான இடத்துல வைக்க சொன்னீங்க, ஆனால் ரெண்டாவது சேமிப்பு வகையில் குழந்தைகளோட சேமிப்பை தங்கத்திலும் வெள்ளியிலும் முதலீடு பண்ண சொல்கிறீங்கன்னு. இங்கே தான் நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக கவனிக்கணும். ஐந்து முதல் பதினோரு வயதிலான குழந்தைகளுக்கு வெறுமனே நாம் சேமிப்பு பற்றிய புரிதலை மட்டுமே கற்றுக் கொடுத்தா போதும். இந்த வயது குழந்தைகளுக்கு முதலீடு பற்றியோ அதிலிருந்து வரும் லாபத்தை பற்றியோலாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. ஒருவேளை நீங்கள் கற்றுக் கொடுத்தாலும் கூட பெரும்பாலான குழந்தைகள் முதலீடு மற்றும் லாபம் பற்றி தெரிந்து கொள்ளும் அளவிற்கு அவர்கள் உளவியல் ரீதியாக தயாராகி இருக்க மாட்டார்கள் என்பதற்காக தான் சேமிப்பு, முதலீடு, லாபம் இதை மூணையும் ஒரு சேர பதினோரு வயது முதல் பதினேழு வயதிலான குழந்தைகளுக்கு மட்டுமே கற்றுக் கொடுத்தா போதும்னு சொல்கிறேன். ஏன்னா பதினொன்று முதல் பதினேழு வயதிலான குழந்தைகளுக்கு தான் முதலீடு பற்றியும் அதிலிருந்து ஒரு லாபம் பற்றியும் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு உளவியல் ரீதியாக தயாராகி இருப்பாங்க. இதில் மூன்றாவது வகை சேமிப்பு யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா கல்லூரி படிக்கும் இளைஞர்களுக்காக தான். மேலும் இந்த வகை சேமிப்பில் முன்பு சொன்ன இரண்டு வகை சேமிப்பை போல முழு தொகையும் பெற்றோர்கள் கொடுக்க போகிறது கிடையாது. அதற்கு மாற்றாக பெற்றோர்களின் பங்களிப்போடு பிள்ளைகளின் பங்களிப்பு தொகையும் சேமிப்பு தொகையில் ஒரு பகுதியாக இருக்க போகிறது. மேலும் இந்த சேமிப்பிலிருந்து வரக்கூடிய பணத்தையும் கூட நாம் முதலீடாக தான் செய்ய போகிறோம். ஆனால் முன்பு சொன்னதை போல் வீட்டு உபயோகப் பொருட்களாகவோ அல்லது தங்கம் வெள்ளியாகலாம் நம்ம முதலீடு பண்ண போகிறது கிடையாது. அதற்கு மாற்றாக இளைஞர்களின் திறனை வளர்ப்பதற்காக, அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக மட்டும்தான் இந்த முழு சேமிப்பையும் பயன்படுத்த போகிறோம். இப்படி ரெண்டு பேரோட பங்களிப்போடு செய்ய போகிற இந்த சேமிப்பில் இளைஞர்கள் பகுதி நேரமாக ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போய் தான் அதிலிருந்து வரக்கூடிய பணத்தை அவர்கள் தங்களுடைய பங்களிப்புக்காக இந்த சேமிப்புக்கு கொடுக்கணும். மேலும் இதிலிருந்து வரக்கூடிய சேமிப்பு பணத்தின் மூலமாக பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளையினுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் கிளாஸுக்கோ அல்லது டைப்ரைட்டிங் கிளாஸுக்கோ அல்லது எதிர்கால வேலைவாய்ப்புக்கு உதவிடும்படியான சாஃப்ட்வேர் தொழில்நுட்பம் சார்ந்த பயிற்சிகளுக்கோ செலவிடுறது மட்டும் இல்லாமல் ஏராளமான புத்தகங்களில் கூட இந்த பணத்தை முதலீடு செஞ்சு அதை பிள்ளைகளை படிக்க சொல்லுங்கள். குறிப்பாக ஷேர் மார்க்கெட் பற்றிய புத்தகங்களையும், விவசாயம் சார்ந்த புத்தகங்களையும், பிஸ்னஸ் தொடங்குவது பற்றியமான புத்தகங்களையும், மேலும் அரசியல் சார்ந்த புத்தகங்களையும் அதிக அளவில் வாங்கி கொடுத்து அவர்களை படிக்க சொல்லுங்கள். மேலும் இந்த காணொலி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆதரவு தெரிவிக்கும் பட்சத்தில் அவ்வப்போது இது மாதிரியான காணொலிகளையும் நான் தொடர்ச்சியாக பதிவு செய்கிறேன். மேலும் இந்த காணொலி குறித்த உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களிடமோ உங்கள் உறவினர்களிடமோ குறிப்பாக ஒவ்வொரு பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகளிடம் கொண்டு போய் சேருங்க. மேலும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எது மாதிரிலாம் பணத்தை சேமிச்சிருக்கீங்க என்பதையும் மறக்காமல் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மிக விரைவில் அடுத்த ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.